அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். செல்வம், பொருள், ஏவலாள் எல்லாம் இருந்தா அது நல்ல வாழ்க்கையான இல்ல. இது எல்லாம் இருந்தும் அன்பு இல்லைன்னா அது வீண் அப்படின்னு சொல்லி சொல்லுது. நன்னெறி ரொம்ப அழகா சொல்லுது. அதுக்கு ரெண்டு மூணு உதாரணங்கள் சொல்லுது பாருங்க, அதான் ரொம்ப சிறப்பு. தமிழ் அல்லது மொழி அறிவு இல்லாதவனுக்கு திருக்குறள் போன்ற பெரிய நூல்கள் இருந்ததுனால ஏதோ பயன் இருக்கா? இல்ல. அதே மாதிரி வெளித்தன்மை, வெளியில பாக்குற தன்மை இல்லாதவனுக்கு விளக்கு இருக்கிறதுனால ஏதாவது பயன் இருக்கா? இல்ல. அது போல அன்பு இல்லாதவனுக்கு இடம், பொருள், ஏவலால் மற்ற எல்லா இருந்தும் எந்த பயனும் இல்லைன்னு சொல்லி சொல்லுது. இல்லானுக்கு அன்பு இங்கு இடம் பொருள் ஏவல் மற்று எல்லாம் இருந்தும் அவருக்கு என் செய்யும்? அன்பு இல்லைன்னா இதெல்லாம் இருந்து என்ன பயன் கேட்குது. நல்லாய் மொழியிலார்க்கு ஏது முதுநூல் தெரியும், வெளியிலார்க்கு ஏது விளக்கு? வெளியில்லாதவனுக்கு விளக்கு பயன் இல்லாத போல அன்பு இல்லாதவனுக்கு எது இருந்தாலும் பயன் இல்லைங்கிற. அப்ப அன்பின் வழியிலே எல்லோரைக்கும் அன்பு செய்து நல்ல வண்ணம் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.